வணக்கம் வணக்கம் வணக்கம். உங்கள் செந்தூரன் கார்ஸ் ஈரோடு மாவட்டம் அந்தியூர் வழங்கும். அண்ணா, நம்மளது சாஃப்ட் வீடியோ அதிகமாக கொஞ்சம் போடலைங்கண்ணா. ஏதாவது வண்டி வருது போகுது, வண்டி வருது போகுது. இப்போ ஒரு அஞ்சாறு வண்டி சேர்ந்துருக்குங்கண்ணா. அதனால் நான் உங்களுக்கு சாஃப்ட் வீடியோ போடுறேன் பாருங்கண்ணா. ஆம்னி பார்த்துக்குங்க. ஆம்னி நிறையா பேர் தேடிக்கிட்டு இருக்கீங்க, ஃபோனும் இன்னமும் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறீங்க. ஆனால் இப்போதைக்கு ஆம்னி வந்து ஒன்று ரெண்டோ மூணு ஒரு மூணு வண்டி கைவசம் இருக்குது. இன்னொரு நாலு வண்டி நம்மளுக்கு இந்த ஒரு ரெண்டு மூணு நாளில் வரப்போகுதுங்கண்ணா. இந்த வண்டி பார்த்துட்டிங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலு மாடலுங்கண்ணா. இந்த வண்டி ரெண்டாயிரத்தி பதினாலு மாடலு, மூணு ஓனர், எல்பிஜி டேங்க் எண்டாஸு. வண்டி உங்களுக்கு நீட்டாக தெளிவாக இருக்குங்கண்ணா. வாங்க வண்டியை பார்க்கலாம் வாங்க. வண்டி கவுள் பிரிக்காத வண்டிங்கண்ணா. வண்டி உண்மையாலுமே சொல்கிறேன், வண்டி ஜம்முன்னு இருக்கும். இன்ஜின் நூற்றுக்கு நூறு ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்குங்கண்ணா. சின்ன சின்ன வேலைகள்லாம் பண்ணியிருக்குங்கண்ணா. சின்ன சின்ன டிங்கர் ஒர்க்கு இதெல்லாமே பண்ணியிருக்கு பாருங்க. வண்டி நீட்டாக தெளிவாக இருக்குங்கண்ணா. ரீபெயிண்ட் தானா வண்டி, வண்டி ரீபெயிண்ட் தான். அதுக்காக வந்து நம்ம அடியோ டச்சப்போ அப்படின்லாம் எதுவும் நினச்சிக்காதீங்க. பெயிண்ட் டல்லாக இருக்குது, வெயில நிறுத்தி டல்லாக இருக்குங்கிறதுக்காக நம்மளுக்கு வந்து பெயிண்ட் பண்ணியிருக்கிறாங்க வண்டி. அதே மாதிரி தான் பேக்லேயே ஆகட்டும் ஃப்ரண்ட்லேயே ஆகட்டும் நம்மளுக்கு அந்த ஒரிஜினாலிட்டிங்கிறது எல்லாம் ஃபுல்லாக அப்படியே இருக்குங்கண்ணா. வண்டி நீட்டாக தெளிவான வண்டி, அருமையான வண்டி உண்மையாலுமே. டயர் பாயிண்ட்டு ஃப்ரண்ட் ரெண்டுமே புது டயருங்கண்ணா. ஃப்ரண்ட் ரெண்டும் புது டயரு. பேக்கில் வந்து ஒரு ஐம்பது பர்சன்ட் கண்டிஷன் இருக்குங்கண்ணா. பேக்கில் வந்து ஒரு ஐம்பது பர்சன்ட் நம்மளுக்கு கண்டிஷன் இருக்கு. அதே மாதிரி நம்மளுக்கு கேரியர் இருக்கு, சில்வர் பம்பர் இருக்கு. வண்டி நீட்டாக தெளிவாக இருக்குங்கண்ணா. வண்டி அருமையான வண்டி, அருமையான வண்டிங்கண்ணா. உண்மையாலுமே ஒரு ரீபெயிண்ட் வண்டி தான். இது வந்து மறுபடியும் சொல்கிறேன் கேட்டுக்கோங்க. ரெண்டாயிரத்தி பதினாலு மாடலு, ரெண்டாயிரத்தி பதினாலு கடைசி, மூணு ஓனரு, எல்பிஜி டேங்க் எண்டாஸு, டயர் ஃப்ரண்ட் ரெண்டுமே புது டயரு, பேக்கில் ஒரு ஐம்பது பர்சன்ட் இருக்கும். சின்ன சின்ன வேலைகள் டிங்கர் ஒர்க்கு பண்ணியிருக்கு. மற்றபடிக்கு அன் வண்டி அடியோ கிடியோ எதுவும் கிடையாது. இந்த வண்டிக்கு கோட் பண்ணியிருக்கிறது ரெண்டு முப்பது கோட் பண்ணியிருக்கோம். டைரக்ட் பார்ட்டி வண்டி தான், நம்ம ஆஃபீஸ் கமிஷன் மட்டும்தான். டைரக்டாக வந்தீங்கன்னா பார்ட்டிக்கிட்டே நம்ம சொல்லி ரேட் பேசிக்கலாம். ரெண்டு முப்பது சொல்கிறாரு, நேரில் வாங்க, அனுசரித்து எவ்வளோக்கு எவ்வளோ பண்ணி தர முடியுமோ பண்ணி தரேன்னா. வாங்க அடுத்த வண்டியை பார்க்கலாம். ஆனால் இந்த வண்டியை பாருங்கன்னா, இது வந்து ரெண்டாயிரத்தி அஞ்சு கடைசி ஆறு ரிஜிஸ்டர்னா. வண்டி வந்து மூணு ஓனரில் இருக்குது. எஃப்சி இன்சூரன்ஸ் வந்து இப்போ எடுக்கணும்னா வாங்குறவங்க எடுக்க வேண்டிய நிலைமையில இருக்குது. வண்டி பிரமாதமாக இருக்கும். வண்டி தெளிவான வண்டி பாருங்க. வண்டி ஒரு சின்ன டென்ட்டு கூட இல்லைண்ணா. வண்டி வந்து அப்படியே ஒரிஜினாலிட்டி உங்களுக்கு அப்படியே இருக்கும். வண்டியில சீட் கவர்லாம் பாருங்க, லெதர் சீட் கவரு எல்லாமே வண்டி சூப்பராக இருக்கும். எல்பிஜி டேங்க் எண்டாஸு, எம்பிஎஃப்ஐ இன்ஜின்னா மெயினாக எம்பிஎஃப்ஐ இன்ஜினு. வண்டி தெளிவான வண்டி. அது பேக் பாருங்க, சைடு பம்பர் இருக்கு, சைடு பம்பர்லாம் இருக்கு. டயர் பாயிண்ட் நீட்டாக இருக்கும். பேக் பம்பரும் பாருங்கன்னா நம்மளுக்கு பேக் பம்பரும் வண்டியில வந்துருது.
நம்மளுக்கு பேக் பம்பரும் வண்டியில் வந்துடுது. வண்டி நீட்டாக தெளிவான வண்டிங்கன்னா லெவோட்டோ கிட்டு போட்டிருக்குன்னா வண்டி தெளிவாக இருக்கும். அற்புதமான வண்டி இது. மறுபடியும் சொல்கிறேன், ரெண்டாயிரத்தி அஞ்சு கடைசி ஆறு ரிஜிஸ்டர் வண்டி, தெளிவான வண்டி. பார்ட்டி தொண்ணூறுரூபா சொல்கிறாங்க. நேரில் வாங்க, கண்டிப்பாக விலை குறைஞ்சி எடுத்துக்கலாம்னா கண்டிப்பாக. ஃபோன்லேயே நம்ம கமெண்ட்ல சும்மா எல்லாம் ரேட் அதிகம் அதிகம்னு சொல்ல வேண்டாம். நம்ம தொண்ணூறுரூபா சொல்லுவோம், ஆனால் இருந்தாலும் வண்டி நம்ம கொடுக்குற ரேட் பார்த்தீங்கன்னா என்னவோ கம்மியாக தான் இருக்கும். அதனால் நேரில் வாங்க, கண்டிப்பாக உங்களுக்கு என்ன சொல்லி பார்ட்டிகிட்ட அனுசரித்து தர முடியுமோ அனுசரித்து தர்றேன். வாங்க நம்ம அடுத்த வண்டியை. ஆனால் அதே மாதிரி இந்த வண்டியை பாருங்கன்னா, இது வந்து தொண்ணூற்றி ஒன்பது மாடல்னா வண்டி கல்லு மாதிரி இருக்குங்கண்ணா. நம்ம பழைய வண்டின்னா எப்படின்னு உங்களுக்கே நல்லா தெரியும். பழைய ஓல்ட் is கோல்டும்பாங்க. பாடி அப்படியே நூற்றுக்கு நூறு இருக்குங்கண்ணா. ஒரு சின்ன டிங்கரிங் ஒர்க் கூட பண்ணாத வண்டினா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது மாடல்னா வண்டி. இதுவும் நல்லா சுத்தமான வண்டி. வந்து இன்டீரியர் காட்டுப்பா. உண்மையாலுமே ஒரு சின்ன ஒரு ரெஸ்ட் கூட இருக்காதுன்னா. இந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டயர் பாயிண்ட் எல்லாமே கொஞ்சம் போய் தானே கிடக்குது. அது ஓப்பனாக சொல்லிடுறேன். சின்ன சின்ன வேலைகள் இருக்கு. டோர் பேடு ஒரு ரெண்டு பேட் போய் கிடக்குது. மற்றபடிக்கு வண்டி எல்லாமே நீட்டாக இருக்கும். இன்ஜின் தெளிவாக இருக்கும். கேஸ் என்டாஸோட இருக்குங்கண்ணா. கேஸ் என்டாஸோட இருக்கு. வண்டி தெளிவான வண்டி, அற்புதமாக இருக்கும். இன்ஜின் நூற்றுக்கு நூறு இருக்குன்னா கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு கிலோமீட்டர் இந்த வண்டி ஓட்டிகிட்டே வந்தோம்னா நிற்காம. வண்டி தெளிவான வண்டி, உண்மையாக அருமையாக இருந்துச்சு. இன்ஜின் நூற்றுக்கு நூறு இருக்கும். மறுபடியும் சொல்கிறேன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது மாடல், கேஸ் என்டாஸு, நாலு அஞ்சு ஓனரில் இருக்குங்கண்ணா வண்டி. வண்டி பேப்பர் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒம்பது வரைக்கும் லைவ்ல இருக்கு. இன்சூரன்ஸு ஆறு மாதம் பக்காவா ஜென்யூனா இருக்குங்கண்ணா. இந்த வண்டிக்கு அறுபது ரூபா கோட் பண்ணி இருக்கு. வாங்க, இன்னைக்கு ஒரு எஃப்சி இன்சூரன்ஸ் எடுக்கிறதுனாவே பத்து பாஞ்சு ரூபாய்க்கு மேலே ஓடி போயிருதுங்கன்னா நம்மளுக்கு அஞ்சு வருஷம் லைவ்ல இருக்குங்கண்ணா. இருபத்தி ஒன்பது வரைக்கும் நம்மளுக்கு லைவ்ல இருக்கு. இன்சூரன்ஸ் ஒரு ஏழு மாசம் நம்மளுக்கு இருக்கு. டயர் பாயிண்ட் ஒன்று தான் இல்லை. மற்றபடிக்கு இன்ஜின் தெளிவான இன்ஜின், வண்டி நூற்றுக்கு நூறு இருக்கும். இந்த வண்டிக்கு கோட் பண்ணியிருக்கிறது அறுபது ரூபா பண்ணியிருக்கு. தேவைப்படுறவங்க லோ பட்ஜெட் நிறைய கேட்டுட்டு இருக்கிறீங்க. தேவைப்படுறவங்க சீக்கிரம் பார்த்துட்டு கால் பண்ணுங்க. அறுபது ரூபா சொல்லுது, நேரில் வாங்க, இன்னும் அனுசரித்து தர்றேன். வாங்க அடுத்த வண்டியை நாம பார்க்க போகலாம். ஆனால் இதே மாதிரி இந்த வண்டியை பாருங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு ஈகோ செவன் சீட்டர்னா நிறைய பேர் வந்து ஈகோ செவன் சீட்டர் இதெல்லாம் இருக்கான்னு சொல்லிட்டு இருக்கீங்க. இந்த வண்டி ரெண்டாயிரத்தி பதிமூணு ஈகோ ரெண்டு ஓனர்ல இருக்குங்கன்னா டேங்க் வந்து எண்டாஸ் இருக்கு. பெட்ரோல்லையும் ஓடும் வண்டி, கேஸ்லையும் ஓடும். வண்டி தெளிவான வண்டி பாருங்க. அதே மாதிரி தான் ரிஜிஸ்டர் வந்து டிஎன் எழுபத்தி ஏழு ரிஜிஸ்ட்ரேஷன் தான், ரெண்டு ஓனர்ல இருக்கு இந்த வண்டி. வண்டி ஒரு சின்ன டென்ட் கூட எங்கேயுமே கிடையாதுன்னா பம்பர் இருக்கு, கேரியர் இருக்கு, எல்லாமே சூப்பரா இருக்கு. டயர் பாயிண்ட் நாலு டயரும் புது டயர்னா, நாலு டயரும் புது டயரு, எக்ஸ்ட்ரா லைட்டு எல்லாமே நம்ம வண்டிக்கு இருக்கு. பக்கத்துல வந்து வண்டியை நல்லா பாருங்க. வண்டி ஒரு சின்ன ரஸ்ட் கூட எதுவுமே கிடையாதுண்ணா. வண்டி ஒரிஜினாலிட்டியோட அப்படியே கம்பெனி ரெக்கார்டில் அப்படியே இருக்குங்கண்ணா. டயர் பாயிண்ட்டும் அதே மாதிரி தாங்கண்ணா, எல்லாமே நீட்டா இருக்கு. உண்மையாலுமே வந்து சுத்தமான வண்டிங்கண்ணா. உண்மையாலும் நம்பி எடுக்கலாம் வண்டியை.
பாருங்க, வண்டி அப்படியே கூலர் டைப் தானா, வண்டி தெளிவாக இருக்குங்கண்ணா. அதெல்லாம் எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை, தாராளமாக நம்பி எடுக்கலாம். செட்டு கிட்டு எல்லாம் ஏ டு செட் அப்படியே இருக்குது. நம்மளுக்கு அப்புல்சர் முதல் கொண்டு எல்லாம் நீட்டாக இருக்குது. சீட்டு வந்து கொஞ்சம் டேமேஜாக இருக்குங்கன்னா எடுக்கிறவங்க கொஞ்சம் சீட் கவர்ஸு இதை மட்டும் பார்த்து டியூன் பண்ணி போட்டுக்கணுங்கண்ணா. வண்டி தெளிவான வண்டிங்கன்னா அருமையாக இருக்கும். உண்மையாலுமே வண்டி நீட்டான ஒரு அருமையான வண்டி. எடுத்தால் உங்களுக்கு எந்த ஒரு செலவும் கிடையாது, சீட் செலவு மட்டும்தான் இருக்குது. வண்டி அற்புதமான வண்டி, நம்பி எடுத்துகிட்டு போகலான்னா எங்கேனாலும் எங்கேனாலும் நீங்கள் கண்டிப்பாக நம்பி எடுத்துகிட்டு போகக்கூடிய ஒரு வண்டிங்கண்ணா. வண்டி நல்லா நீட்டாக அருமையான ஒரு வண்டிங்கண்ணா. பம்பரு கேரியரு எல்லாமே உங்களுக்கு அப்படியே செட்டாக வந்துடும். ஹெட்லைட்ஸு எல்லாமே உங்களுக்கு எதுவுமே டல் அடிக்காத ஒரு வண்டி. இந்த வண்டி சொல்கிறேன் பார்த்துங்க, ரெண்டாயிரத்தி பதிமூணு ரெண்டு ஓனரு டேங்க் எண்டாஸு. இந்த வண்டிக்கு ரெண்டு எழுபது கோட் பண்ணியிருக்குங்கன்னா நேரில் வாங்க, எவ்வளவுக்கு எவ்வளோ அனுசரித்து கஸ்டமர்கிட்ட வாங்கி தர முடியுமோ வாங்கி தர்றேன். இங்கே நம்ம மறுபடியும் மறுபடியும் சொல்கிறது என்னென்னா, நம்ம கிட்ட எல்லாமே டைரக்ட் கஸ்டமர் வண்டி தான். நீங்கள் நம்ம கிட்ட பேசுகிறத விட நீங்கள் டைரெக்டாக கஸ்டமரை வர சொல்லி நீங்கள் டைரெக்டாக கஸ்டமர்கிட்டயே நம்ம பேசிக்கலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை. நம்மளுக்கு ஆஃபீஸ் கமிஷன் மட்டும்தான். நீங்கள் டைரெக்டாக பார்ட்டிகிட்டயே மோதிக்கலாம். எல்லாமே இங்கே நிற்கிறது எல்லாமே பார்ட்டி வண்டி தான். அதே மாதிரி இந்த வண்டியை பாருங்கண்ணா, ரெண்டாயிரத்தி எட்டு ஆல்டோ. இதுவும் பார்த்தீங்கன்னா வண்டி நல்லா நீட்டாக ஜம்முன்னு இருக்குங்கண்ணா வண்டி. இது ஒரு சின்ன டீலர் தானே வண்டி. வண்டி நீட்டாக தெளிவான வண்டி தாங்கண்ணா, எல்லாமே அருமையான வண்டி தான். இதுவும் வண்டி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டேரிங் வந்துருங்கண்ணா. பவர் விண்டோ கிடையாது, பவர் ஸ்டேரிங் வந்துடும், ஏசி வந்துடும். வண்டி நீட்டாக இருக்கும். அமைப்புலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சின்ன டென்ட் கூட இருக்காது. ப்ளூ கலர் கிட்டத்தட்ட நிறையா பேர் கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. வாங்க அப்படியே வண்டி முன்னாடி பார்க்கலாம் வாங்க. பாருங்க வண்டியை பாருங்க, வண்டி தெளிவான வண்டி, அருமையாக இருக்கும். வண்டியில ஒரு சின்ன ஒரு ரஸ்ட்டு கூட இருக்காது. கீழே கொஞ்சம் துருப்பு இருந்து அது கொஞ்சம் டிங்கரிங் ஒர்க் பண்ணியாச்சுன்னா பண்ணி கொடு பண்ணி தான் வச்சிருக்கு. அதனால எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. பிளாட்ஃபார்ம் கொஞ்சம் ஒரு பக்கம் டேமேஜாக இருக்குங்கிறதுனால நம்ம அந்த ஒர்க்கை பண்ணி வச்சிருக்கிறோம். ஏன்னா நம்ம ஓப்பனாக சொல்லிடணும், எல்லா வண்டியும் சுத்தமான வண்டி சுத்தமான வண்டின்னு சொல்லிட்டு கடைசியில் இங்கே வந்து ஒன்று ரெண்டு கஸ்டமர் பார்த்துட்டு என்னங்க இது அப்படி இருக்குது அப்படின்ற மாதிரி கேட்கக்கூடாது. இதுக்கு வந்து கீழே வந்து நம்ம வேலை பண்ணி வச்சிருக்கிறோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த வண்டி ரெண்டாயிரத்தி எட்டு மூணு ஓனரு, பியூர் பெட்ரோலில் இருக்கு வண்டி. வண்டி தெளிவான வண்டி. ஒன்றும் பத்து சொல்லுதுன்னா நெகட்டிவான ரேட்டு தான். நேரில் வாங்க. பெட்ரோலில் ஓடின வண்டி உங்களுக்கு நல்லா தெரியும், பெட்ரோல் வண்டி எப்படின்னு கேட்டிங்கனாவே வண்டி தெளிவாக இருக்குங்கண்ணா. அதே மாதிரி அதே மாதிரி இந்த வண்டியை பாருங்கண்ணா. அதே மாதிரி இது பாருங்க. அதாவது நிறையா கால்ஸ் நிறையா பேர் சொல்லிக்கிட்டே இருக்கிறீங்க. அதாவது நான் வண்டி ஓட்டி பழகணும், அதுக்கு ஏதோ ஒரு வண்டியை கொடுங்க, ஏதாவது வண்டி இருந்தால் சொல்லுங்க பிடிங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறீங்க.
அவங்களுக்குன்னே இந்த வண்டினா ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு கடைசி தொண்ணூற்றி ஏழுங்கண்ணா இந்த வண்டி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு கடைசி தொண்ணூற்றி ஏழு. டேங்க் எண்டாஸோடு இருக்கு, பெரிய டேங்க் தானா, டேங்க் எண்டாஸோடு இருக்கு. இப்பவுமே இந்த வண்டி பார்த்தீங்கன்னா கேஸ்லேயும் ரன்னிங் ஆகும், பெட்ரோல்லையும் வண்டி ரன்னிங் ஆகும். வண்டி ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்குதுண்ணா. எடுத்து அமுத்துனீங்கன்னா திருச்செந்தூர் போயிட்டு வரலாம், அந்த அளவுக்கு வண்டி இருக்கும். நம்ம ஓல்டு வண்டி நம்ம மறுபடியும் சொல்லணுங்கிறதில்ல, ஓல்டு is கோல்டுங்கிற மாதிரி இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் நம்ம ஓல்டு டைப்பு பாடி உங்களுக்கு சொல்லவே தேவையில்லை. ஒரு சின்ன ஒரு ரஸ்ட் கூட இருக்காது வண்டி. எடுத்து ஓட்டி பழகிறவங்களுக்கு ஒரு அருமையான வண்டி. டயர் பாயிண்ட்டும் பாருங்கண்ணா, டயர் பாயிண்ட்டும் அப்படியே நீட்டாக நம்மளுக்கு அப்படியே நீட்டாக ஜம்முன்னு இருக்கும். பேட்டரி கண்டிஷன் எல்லாமே நல்லா நம்ம பக்காவாக இருக்குங்கண்ணா. வண்டி உங்களுக்கு கண்டிப்பாக யார் பார்த்தீங்கன்னாலும் வண்டி பிடிக்காம எல்லாம் போகாதுங்கண்ணா. கண்டிப்பாக உங்களுக்கு வண்டியை பிடிக்குங்கண்ணா. வண்டி அந்த அளவுக்கு தான் இருக்கு. ஏசிலாம் இருந்ததுன்னா, ஆனால் ஒர்க்கிங் கண்டிஷன்லாம் இல்லை, அந்த காலத்து சொகுசுக்கார இல்லைங்கண்ணா. வண்டி செமையா இருக்குங்கண்ணா. வண்டி உண்மையாலுமே நீட்டாக வச்சிருக்கிறாங்கண்ணா. வச்சிருந்தவங்க நல்லா அருமை வேலைப்பாடோட வச்சிருக்கிறாங்க. ஆனால் இந்த வண்டி பார்த்தீங்கன்னா எஃப்சி இன்சூரன்ஸு கிடையாதுங்கண்ணா. வேணா எடுத்து எடுக்கிறதுனால நீங்கள் எடுத்துகிட்டு போகிறவங்க எடுத்துக்கலாம், தாராளமாக எடுத்துக்கலாம். சில பேர் வந்து எஃப்சி இன்சூரன்ஸ் பண்ண மாட்டாங்க, அது மாட்டாங்க, இது மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறீங்க. அதெல்லாம் சும்மானா எஃப்சி இன்சூரன்ஸ் இந்த வண்டி கம்பல்சரி எடுத்துக்கலாங்கண்ணா. எடுத்துகிட்டு போகிறவங்க எடுத்தீங்கன்னா தய நல்லா நீட்டாக ஜம்முன்னு வச்சு ஓட்டலாங்கண்ணா. இன்னைக்கு ஒரு பைக் விற்குதுங்கன்னா ஒரு அறுபதாயிரம் எழுபதாயிரத்துக்கு. இந்த வண்டி ரேட்டு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி அஞ்சு ரூபா கோட் பண்ணியிருக்கு. எல்லாமே வந்து நம்மளுக்கு நெகட்டிவான ரேட்டு தான். நாற்பத்தி அஞ்சு ரூபா கோட் பண்ணியிருக்கு. நேரில் வாங்க, எவ்வளவுக்கு எவ்வளோ அனுசரித்து தர முடியுமோ அவ்வளவுக்கு அவ்வளோ அனுசரித்து தரேன்னா. எல்லாருமே நம்ம சும்மா சொல்லிட்டு ரேட் அதிகம் ரேட் அதிகம்னு சொல்லிட்டு உட்காந்துட்டு இருக்கிறதுல ஒரு பிரயோஜனம் இல்லை. தேவைப்படுறவங்க நேரில் வாங்க, கம்பல்சரி நான் உங்களுக்கு இந்த வண்டி எவ்வளோக்கு எவ்வளோ இங்கே இருக்கிற வண்டி எல்லாமே எவ்வளோக்கு எவ்வளோ என்னால் முடியுமோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நான் குறைச்சி வாங்கி தர்றேன்னா. அப்புறம் மற்றவங்க எல்லாம் கிட்டத்தட்ட ஒரு இது வரைக்கும் எனக்கு வந்த காலையே செவன் சீட்ரு குவாலிஸ் குவாலிஸ்ன்னு நிறையா பேர் கேட்டிருக்கிறீங்க. அப்பேற்பட்டவங்களுக்கு ஒரு குவாலிஸ் ஒன்று சொல்கிறேன். உண்மையாலுமே வண்டி தெளிவான வண்டி, ஒரு அருமையான வண்டி ஒன்று சொல்கிறேன். குவாலிஸு டிஎன் நாற்பத்தி மூணு நம்பர்னா முன்னாடி வைப்பா பாருங்கண்ணா, ரதமாக நிற்கிது பாருங்கண்ணா குவாலிஸு. ஆனால் நீங்கள் வீடியோவில் பார்க்குறதுக்கு வண்டி எப்படி தெரியுதோ எனக்கு தெரியல. பட் உண்மையிலையுமே சொல்கிறேன், வண்டி வந்து கம்பல்சரி பெயிண்ட் பண்ணியே ஆகணும். அதாவது உங்களுக்கு எங்கேயுமே ரஸ்ட்டோ வேற எந்த ஒரு டிங்கரிங் ஒர்க்கோ கிடையாது. பெயிண்டிங் ரொம்ப வீக்காக இருக்குது. உங்களுக்கு வீடியோவில் பார்த்தா அப்படியே பளிச்சுன்னு தெரிகிற மாதிரி இருக்கும். ஆனால் உண்மையாலுமே கம்பல்சரி இதுக்கு பெயிண்ட் பண்ணியே ஆகணும். வீடியோவில் உங்களுக்கு எப்படி தெரியுதுன்னு எனக்கு தெரியல, பட் இருந்தாலும் வீடியோ ரியலில் வந்து பார்த்தீங்கன்னா கம்பல்சரி நீங்கள் பெயிண்ட் பண்ணியே ஆகணும், சீட் ஒர்க்கெல்லாம் பண்ணி ஆகணும். ரெண்டாயிரத்தி ஒன்று மாடல்னா மூணு ஓனரில் இருக்குது வண்டி. வண்டி கடுப்பா வண்டி நல்லா தெளிவாக இருக்குங்கண்ணா. வண்டி டயர் பாயிண்ட்டு கொஞ்சம் ஒரு ஒரு ஐம்பது பர்சன்ட் இருக்குங்கண்ணா. சின்ன சின்ன ஒர்க்கெல்லாம் இருக்குங்கண்ணா வண்டிக்கு.
வண்டி நீட்டாக அருமையாக ஜம்முன்னு இருக்குங்கண்ணா, ஜம்முன்னு இருக்கும். வண்டியெல்லாம் நீட்டாக குறை சொல்கிற அளவுக்கு எதுவும் இருக்காது. சீட் கவர்லாம் போயிருச்சுங்கண்ணா. சுத்தமாக சுத்தமானு சொல்ல முடியாது. பேக்லாம் நல்லா இருக்குங்கண்ணா. ஃப்ரண்ட்டில் அந்த ஒரு சீட் போயிருக்கு, சின்ன சின்ன ஒர்க்கெல்லாம் இருக்குது வண்டி. ஆனால் வண்டி இன்ஜின் பொறுத்த வரைக்கும்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் அந்த ஒரு விஷயத்துல கேரண்டி கொடுக்கலாம்னா வண்டி இன்ஜின் நூற்றுக்கு நூறு இருக்குங்கண்ணா. டயர் பாயிண்ட்டு நம்மளுக்கு இந்த பேக்கு இதெல்லாமே கொஞ்சம் பெயிண்டிங் ஒர்க்கு இருக்குங்கண்ணா. கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன சில்லற ஒர்க்கெல்லாம் இருந்து பெயிண்டிங் ஒர்க்கெல்லாம் இருக்குது. நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கே நல்லா தெரியுதா என்னன்னு தெரியலன்னா, பட் உங்களுக்கு வீல் கப்பு கவரு எல்லாமே நீட்டாக வந்துடுது வண்டியில், உங்களுக்கு நீட்டாகவே வந்துடுது. வண்டி நீட்டாக தெளிவாக இருக்குங்கண்ணா. அசால்ட்டாக ஒரு ஒன்பது பேர் பத்து பேர் போகக்கூடிய ஒரு வண்டிங்கண்ணா. உண்மையாலுமே வண்டி அருமையான தெளிவான வண்டிங்கண்ணா. நம்மளுக்கு ஃப்ரண்ட் சீட்டு தானே கொஞ்சம் டேமேஜாக இருக்கும். மற்றபடிக்கு பாருங்கள், பாடி அரிப்பு துருப்பு அதெல்லாம் ஒரு சின்ன சின்ன இதெல்லாம் இருக்குங்கண்ணா. மற்றபடிக்கு வண்டி பெருசாக எந்த ஒரு இதுவும் கிடையாதுங்கண்ணா. வண்டி தெளிவான வண்டி, அருமையான வண்டிங்கண்ணா. நம்பி எடுத்துகிட்டு போகலாங்கண்ணா. கே இப்போ கேரியர் இருக்குது உண்மையாலுமே. இப்போ இந்த வண்டி சொல்கிறேன் பார்த்துக்கோங்கண்ணா, ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடலுங்கண்ணா. ரெண்டாயிரத்தி பதினொன்று, மூணு ஓனர், டீசல் இன்ஜின், இன்ஜின் நூற்றுக்கு நூறு இருக்குது. நீங்கள் யாரை வேணாலும் கூட்டிகிட்டு வந்து செக் பண்ணியே எடுத்துக்கலாங்கண்ணா இந்த வண்டியை. நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ எத்தனை ஒன்றுக்கு ரெண்டு மூணு மெக்கானிக்கை கூப்பிட்டு வந்து எடுத்தீங்கனாலும் சரி, அண்டர் பாஸ் ஆகட்டும் அண்டர் சேஸ் ஆகட்டும் எல்லாமே நூற்றுக்கு நூறு இருக்குங்கண்ணா வண்டி. இன்ஜின் தெளிவான வண்டி. மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், பெயிண்டிங் கம்பல்சரி பண்ணி ஆகணும். உங்களுக்கு வீடியோவில் தெரியுதோ இல்லையோ, பட் இருந்தாலும் ரியலில் வந்து பார்த்தீங்கன்னா வண்டி உண்மையாலுமே என்னடா இப்படி இருக்குதுன்னு கேட்குற அளவுக்கு தான் இருக்கும். ஏன்னா வண்டி கம்பல்சரி பெயிண்டிங் ஒர்க்கு தான் நிற்கிது, பெயிண்டிங் வெளுத்துருக்கு அவ்வளோதானே தவிர டிங்கரிங் ஒர்க்கெல்லாம் எதுவும் பெருசாக கிடையாது. பெயிண்டிங் வெளுத்துருக்கு, பெயிண்டிங் நம்ம பண்ணியே ஆகணும். இது டைரக்ட் கஸ்டமர் வண்டி தான். ஏதாவது மீடியேட்டர் வண்டி மாதிரி இருந்ததுன்னா கூட நம்ம சொல்லலாம், சரி ஓகே பெயிண்ட் பண்ணி வைக்கலான்னு. டைரக்ட் கஸ்டமர் வண்டி அவர் நாங்கள் கொடுத்துட்றோம் அப்படின்ட்டாரு. வண்டி பாருங்க, ரெண்டாயிரத்தி ஒன்று மாடலுங்கன்னா மூணு ஓனரு, டீசல் இன்ஜினு, இன்ஜின் நூற்றுக்கு நூறு இருக்கு. இந்த வண்டிக்கு கோட் பண்ணியிருக்கிறது ஒன்று தொண்ணூற்றி அஞ்சு கோட் பண்ணியிருக்குங்கன்னா. பேப்பர் இருபத்தி ஏழு வரைக்கும் லைவ்ல இருக்குங்கண்ணா. பேப்பர் இருபத்தி ஏழுல வரைக்கும் லைவ்ல இருக்கு. வண்டி தெளிவான வண்டி. உங்களுக்கு எந்த வண்டி தேவைப்பட்டாலும் உங்க உங்க வண்டியை விற்கணும்னு நினைச்சா நம்மளுக்கு தொடர்பு கொள்ளுங்க. நம்ம கீழே நம்பர் இருக்கு. நம்ம லொக்கேட் நம்ம ஆஃபீஸ் எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு சொன்னீங்கன்னா, ஈரோடு மாவட்டம் பவானி டு அந்தியூர் போகிற வழியில ஐடியல் ஆதர் ஸ்கூல் அடுத்த பஸ் ஸ்டாப்ல செம்புளிச்சாம்பாளையம்ன்ற ஊர்ல நம்ம க நம்ம ஆஃபீஸ் இருக்குங்கன்னா. செம்புளிச்சாம்பாளையம் ஊர் நேம் வந்து செம்புளிச்சாம்பாளையம். சில பேர் வந்துட்டு இங்கே வந்துட்டு ஃபோன் எடுக்க முடியறதில்லன்னா வந்துட்டு திரும்பி கூட போயிடுறாங்க. அதனால கரெக்டாக சொல்கிறேன், நீ ஈரோடு மாவட்டம் செம்புளிச்சாம்பாளையம், ஈரோடு மாவட்டம் பவானி டு அந்தியூர் மெயின் ரோட்லைங்கன்னா ஐடியல் ஸ்கூலுக்கு அடுத்த பஸ் ஸ்டாப் செம்புளிச்சாம்பாளையம். அங்கே வந்து உள்ள வர்ற வழியில செம்புளிச்சாம்பாளையம் பஸ் ஸ்டாப்ல இறங்கி கனரா பேங்க் பக்கத்துல நம்ம கன்சல்டிங் இருக்குங்கன்னா.
இவ்வளோ தூரம் நம்மளுக்கு ஒத்துழைப்பு கொடுத்த நம்ம வியூவர்ஸ் அனைவருக்கும் நன்றி, வணக்கம். அதே மாதிரி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, ஃபார்வேர்டு பண்ணுங்க. நிறைய பேத்துக்கு வண்டி லோ பட்ஜெட் வண்டியெல்லாம் இருக்கு. கேட்குறவங்களுக்கு, தேவைப்படுறவங்களுக்கு, உங்க நண்பர்களுக்கு, அன்பர்களுக்கு எல்லாத்துக்கும் சொல்லுங்க. உங்களோட ஆதரவுகள் மென்மேலும் வேண்டும். ஆஹ் நன்றி, வணக்கம்ண்ணா.